ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து இன்றைக்கி ஒரு ஸ்வீட் செய்ய போகிறேன் பாலில். பாருங்கள், அந்த ஸ்வீட் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இந்த ஸ்வீட்க்கு டால்டா சேர்த்துக்கலாம். டால்டா சேர்த்துக்கோங்க. வந்து இப்போது 1.5 கிளாஸ் அளவு சர்க்கரை போட்டுக்கலாம். 1.5 கிளாஸ் அளவு சர்க்கரை போட்டுக்கலாம். எந்த கிளாஸ் எடுத்தோமோ அதுலேயே 2 கிளாஸ் அளவு தேங்காய் துருவி போட்டுக்கலாம். அதே கிளாஸ்லேயே நம்ம எவ்வளோனா 3 கிளாஸ் அளவு பால் ஊற்றிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இது எல்லாத்தையும் போட்டுட்டு நம்ம அடுப்பு பற்ற வச்சுக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதை நல்லா நம்ம கொதிக்க விடணும். நல்லா ட்ரை ஆகணும். நம்ம நல்லா கிளறிட்டே இருக்கணும். இதை அடி பிடிக்க விடாமல் அடி கனமான பாத்திரத்தில் இந்த மாதிரிலாம் போட்டு செஞ்சுங்க, சூப்பராக இருக்கும். இதை நல்லா கிளறி விட்டே இருங்க, நல்லா சுண்டி வரட்டும். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள் எப்படி நல்லா பொங்கி வருதுன்னு. நல்லா கிளறி விட்டுட்டே பார்த்துக்கோங்க, சூப்பராக வரும். இது டேஸ்ட் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ்.
நல்லா சுண்டுற வரைக்கும் கிளறி விட்டுட்டே இருங்க. பார்த்திங்கன்னா நம்ம செய்கிற ஸ்வீட் வந்து நல்லா சுண்டிகிட்டே இருக்குது. நீங்கள் வந்து விடாமல் கிளறிட்டே இருங்க, ஓகேவா? இல்லைன்னா அடி பிடிச்சிரும்.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், நல்லா கட்டியாகிடுச்சு. இப்போ இது இன்னும் கொஞ்ச நேரம் தான் சுண்டணும். அடுத்து நம்ம இறக்கிடலாம். நல்லா பாருங்கள் எவ்வளோ கட்டியாகிடுச்சு, எவ்வளோ தரம் இருந்தது. இன்னும் நல்லா சுண்டணும். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இன்னும் ரொம்ப கட்டியாயிடுச்சு. பாருங்க, வந்து பார்த்தீங்கன்னா அடி பிடிக்குது ரொம்பவே. நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா கிளறிட்டே இருக்கணும், அப்போ தான் அது நல்லா வரும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதில் முந்திரி அந்த மாதிரிலாம் போட்டுக்கலாம், உங்ககிட்ட இருக்க நட்ஸை. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம பாதாம் மட்டும் போட்டுக்கலாம். பாதாம் இருக்குது எங்ககிட்ட, நான் பாதாம் மட்டும் போட்டுக்கிறேன். அதை மட்டும் போட்டுக்கிட்டால் சூப்பராக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துக்கோங்க, சூப்பராக வந்திருக்கு.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம இதை வந்து இப்படி ஒரு பிளேட்டில் போட்டு ஆற வச்சு அப்புறம் பீஸ் போட்டு எடுத்து சாப்பிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதை சாப்பிட போகிறாங்க. சாப்பிட்டுட்டு சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்குது. தேங்காவும் பாலும் போட்டு செஞ்சுருக்காங்க. இதில் வந்து முந்திரி, ஏலக்காய், சர்க்கரை மூணுமே போட்டு செஞ்சுருக்காங்க. சூப்பராக இருக்குது, செம்ம டேஸ்ட்டு. நீங்களும் இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும்.